வணக்கம். தமிழன் செய்திகள். புதுக்கோட்டையில் சாலையோரத்தில் இருந்த தொண்ணூத்தேழு என்ற எண்ணிக்கையிலான நட்சத்திர ஆமையை கைப்பற்றிய காவல்துறையினர் அதனை வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். புதுக்கோட்டை டவுன் காவல்துறையினர் புதிய பேருந்து நிலையத்தில் கேட்பாரற்று கிடந்த மூன்று பைகளை சோதனை செய்தனர். அப்பொழுது அதில் நட்சத்திர ஆமைகள் இருப்பதைக் கண்டு அந்த பைகளை கைப்பற்றிய காவல்துறையினர் புதுக்கோட்டை டவுன் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தொண்ணூத்தேழு நட்சத்திர ஆமைகள் இருப்பதை கண்டுபிடித்த காவல்துறையினர் இது சம்பந்தமாக புதுக்கோட்டை வனத்துறைக்கு தகவல் வழங்கினர். இதையடுத்து புதுக்கோட்டை டவுன் காவல் நிலையத்திற்கு வருகை புரிந்த புதுக்கோட்டை வனத்துறையினர் தொண்ணூத்தி ஏழு என்ற எண்ணிக்கையிலான நட்சத்திர ஆமையை பெற்று சென்னைக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டனர். மருத்துவ குணமிக்க நட்சத்திர ஆமைகள் என கருதப்படும் ஆமைகள் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் கைப்பற்றப்பட்டது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. வேலூரில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளில் பாஜக காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வேலூர் மாநகரில் சிஎம்சி அருகில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளினை முன்னிட்டு பாஜகவின் தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் மணிகண்டன், கூட்டுறவு பிரிவு செயலாளர் மோகன், இரண்டாவது மேற்கு மண்டல துணைத் தலைவர் சச்சிதானந்தம், செயற்குழு உறுப்பினர் வீரராகவன் ஆகியோரும் காங்கிரஸ் வர்த்தக பிரிவு மாநில துணைத் தலைவர் எத்திராஜ் தலைமையிலும் மனித உரிமை பிரிவு மாவட்ட தலைவர் ஜேம்ஸ் ராஜேந்திரன் முன்னிலையிலும் தொண்டர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை எஸ் எம் எஸ் எஸ் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி ஆசிரியர் பிச்சைக்கனி ஸ்டாலின் மற்றும் ஆசிரியர்கள் பார்வையிட்டனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை எஸ் எம் எஸ் எஸ் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி தலைமை ஆசிரியர் சுந்தரகுமார் மற்றும் உதவி தலைமை ஆசிரியை ஜோதிலட்சுமி அவர்கள் தலைமையில் அறிவியல் ஆசிரியர்கள் சிவா, கண்மணி, ஆலி சங்கரி, அனுஷியா ஆகியோர் மேற்பார்வையில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் கண்காட்சியில் பலவிதமான அறிவியல் புதுமைகளை செய்து காட்டினார்கள். போட்டி நடுவர்களாக சண்முகவேல் ஆசிரியை, ஆசிரியர் ராமசாமி செயல்பட்டனர். கண்காட்சி ஆசிரியர் பிச்சைக்கனி ஸ்டாலின் மற்றும் ஆசிரியர்கள் பார்வையிட்டனர். காமராஜர் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா அண்ணா திமுக ஸ்ரீ வைகுண்டம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
காமராஜர் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா அண்ணா திமுக ஸ்ரீ வைகுண்டம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக முக்காணி ரவுண்டானா பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு ஸ்ரீ வைகுண்டம் கிழக்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளரும் உமரிக்காடு ஊராட்சி தலைவருமான டாக்டர் எஸ் ராஜேஷ்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பண்டாரவளை சதீஷ்குமார், கோங்காடு கற்குவேல் மணி, ஆனந்தகுமார், வீரசேகர் உள்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் ஒன்றியம் பெரிய பனிச்சேரி பரணிப்புத்தூர் ஊராட்சிகளுக்கு மக்களுடன் முகாம் நடைபெற்றது. குன்றத்தூர் ஒன்றியம் பெரிய பனிச்சேரி பரணிப்புத்தூர் ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. மக்களுடைய குறைகளை காஞ்சி மாவட்ட சேர்மன் ஆர் மனோகரன் கேட்டறிந்து தகுதியான சில மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு மகளிர் உரிமை தொகை, பட்டா பெயர் மாற்றம், நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கோட்டாட்சியர் சரவணன், தாசில்தார் மலர்விழி, வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், ஊராட்சி தலைவர்கள் உமா சத்தியமூர்த்தி, கௌரி தாமோதரன், மின் பொறியாளர் மணிகண்டன், தேவராஜ் உள்பட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் முள்ளக்காடு பகுதியில் கிங் மேக்கர் காமராஜர் மக்கள் சங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. தூத்துக்குடியில் முள்காடு பகுதியில் கிங் மேக்கர் காமராஜர் மக்கள் சங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா அரிமா எல் ஆர் சிவாகர் தலைமையில் நடைபெற்றது. மத சார்பற்ற ஜனதா தளம் மாநில துணைத் தலைவர் எம் சொக்கலிங்கம், வட பத்ரகாளியம்மன் கோவில் தர்மகர்த்தா பி சேகர், உச்சி மகாகாளியம்மன் கோவில் தர்மகர்த்தா எஸ் ரகுபதி ஆகியோர் முன்னிலை நடைபெற்றது. இதில் முத்தையாபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்வேல் இளைஞர்கள் வாழ்க்கையில் எவ்வாறு நல்ஒழுக்க நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். மேலும் இரத்த தான முகாம், கிரிக்கெட் வீரர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்குதல், பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்குதல், பெண்களுக்கு நலத்திட்டம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தின் சார்பில் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை, நூறு நாள் வேலை, ஏஏஎன் ரேஷன் கார்டு மற்றும் வாழ்வாதாரம் கோரி இன்று மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியிடம் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக சார்பாக தமிழகத்தில் போதைப் பொருட்களால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்து பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டையில் தமிழகம் முழுவதும் புழக்கத்தில் உள்ள போதைப் பொருட்கள் நடமாட்டம் மற்றும் அதனால் ஏற்படும் உயிரிழப்பு குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வேண்டாம் போதைப் பொருள் வேண்டாம் என்ற தலைப்பில் அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தமிழகம் முழுவதும் வழங்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார்.
விழுப்புரத்தில் சிஐடி தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் இந்திய தொழிற்சங்க மையம் சார்பில் காணாமல் போன தொழிலாளிகளின் ஆன்லைன் பதிவினை மீட்டெடுத்து தொழிலாளர் நல வாரியத்தை முறைப்படுத்த வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். திருப்பூரில் கட்டட கட்டுமான பொருட்களுக்கான கண்காட்சி துவங்குகிறது. திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பில் வரும் பதினெட்டாம் தேதி துவங்கி நான்கு நாட்கள் நடைபெறும் இதில் கட்டட கட்டுமான பொருட்களான கண்காட்சி திருப்பூர் தாராபுரம் சாலை வித்யா கார்த்திக் மஹாலில் கான்ஸ்ட்ரோ மெகா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் கட்டுமானத்திற்கு தேவையான மூலப்பொருட்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் முன்னூறு அரங்குகளில் காட்சிப்படுத்தப்பட உள்ளது.
திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பொதுமக்களுக்கும் பொறியாளர்களுக்கும் பல சேவைகளை செய்து வரும் அமைப்பு இது. இந்த அமைப்பில் இருநூத்தி ஐம்பது பொறியாளர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பொறியாளர் அமைப்பின் சங்கங்களின் கூட்டமைப்பில் அங்கீகாரமற்ற அமைப்பாக தாங்கள் திகழ்கிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இருபத்தி ஐந்தாவது வெளிவிழா ஆண்டில் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களது திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் பத்தொன்பதாவது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கன்ஸ்ட்ரோ மகா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பேர்ல ஜூலை பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய நான்கு நாட்களில் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திருப்பூர் தாராபுரம் சாலை வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வருகிற வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கண்காட்சி துவக்க விழா நடைபெறும். துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சி அரங்கை திறந்து வைத்துள்ளார். திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர் கே சுப்பராயன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார். இந்த கண்காட்சியின் நோக்கம் புதிய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை, கட்டுமான உபகரணங்கள் மற்றும் சாத்தியக்கூறுகளை நமது பொறியாளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் தொழில்துறையினரிடம் அறிமுகப்படுத்துவதுடன் தொழில்நுட்ப அறிமுகங்களையும் கட்டுமான பொருட்களின் தரத்தையும் தரத்தையும் உயர்த்துவதே ஆகும். மேலும் இந்த கண்காட்சி பல வணிக நிறுவனங்களுக்கு ஒரு சந்திப்பு மேடையாக அமைந்து புதிய வணிக வாய்ப்புகளை உருவாக்குகிறது. புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில்துறை வல்லுநர்கள் இங்கு சந்தித்து தமது தொழில்நுட்ப அறிவை பகிர்ந்து கொள்வது வர்த்தக வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது. பத்தொன்பதாவது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் பல சலுகைகளுடன் பொருட்களை வழங்குவதற்கு நிறுவனங்கள் தயார் நிலையில் உள்ளது. இந்த சமயத்தில் எவ்வகையான கட்டிடங்களை கட்டிக் கொண்டிருப்பவர்களும் இனிமேல் கட்டப்போகிறவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அழைக்கிறோம். மேலும் கட்டிடப் பொருட்களின் தரத்தை இந்த கண்காட்சியில் இலவசமாக பரிசோதனை செய்து தர பல நிறுவனங்கள் தயாராக உள்ளது. மேற்கொண்டு தினமும் காலை இந்த கண்காட்சியின் முத்தாய்ப்பாக தினமும் காலை பதினோரு மணி முதல் மாலை ஏழு மணி வரை கட்டிட கட்டுமானம் தொடர்பான சந்தேகங்களை எங்களது பொறியாளர்களிடம் இலவச ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம்.
விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என் ஆர் தனபால் அவர்கள் பெருந்தலைவரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என் ஆர் தனபால் அவர்கள் பெருந்தலைவரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சங்கரன் கோவில் அருகே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிமெண்ட் சாலைக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருவிக்குளம் ஒன்றியம் கீழ அழகு நாச்சியாபுரம் கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலரின் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டின் புதிதாக அமையவுள்ள சிமெண்ட் சாலைக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் சுதா பிரபாகரன், ஒன்றிய சேர்மன் விஜயலட்சுமி கனகராஜ், கவுன்சிலர் செல்வி பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கடந்த கல்வியாண்டில் முதல் ஐந்து மதிப்பெண்களை பெற்ற முப்பது மாணவிகளுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்றி ஐம்பது மாணவிகளுக்கும் நினைவு பரிசு, கேடயம், புத்தாடைகள், கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. பெரம்பலூர் அருகே கீழ பெரம்பலூர் கிராமத்தில் பாமகவின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு கொடியேற்றும் விழா நடைபெற்றது. பெரம்பலூர் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் கொடியேற்றும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அழைப்பாளர்களாக வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு வன்னியர் சங்க கொடி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடிகளை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். விருதாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்க வட்டார தலைவர் வெங்கடாச்சலம் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது சென்ற ஆண்டு டிசிஎஸ் பணி செய்ததற்கான மதிப்பூதியம் வழங்காததை கண்டித்தும் நடப்பாண்டு டிசிஎஸ் பணியை தொடங்க சொல்லி கிராம நிர்வாக அலுவலர்களை தரைக்குறைவாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அதிகாரி சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனியில் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று திருத்த சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் வகுப்பு புறக்கணித்து செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனியில் இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சி சட்டம் ஆகிய மூன்று சட்டங்கள் திருத்தம் செய்யப்பட்டு கடந்த மாதம் நாடு முழுவதும் அமுல்படுத்தப்பட்ட நிலையில் இதற்கு பல்வேறு மாநிலங்களில் எதிர்ப்புகள் கிளம்பியது. நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்வில் அரசு சட்டக்கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் சுமார் முப்பதற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆனைமலையான்பட்டி, ராயப்பன்பட்டி, ஆனைப்பட்டி ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் மனுக்களை வருவாய் கோட்டாட்சியர் தாட்சாயணி மற்றும் உத்தமபாளையம் வட்டாட்சியர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரியிடம் மனுக்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்தார்.
சூலூரில் லாரி ஓட்டுநர்கள் ஏழு பேர் தங்கியிருந்த அறையில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்தில் மூவர் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த முத்துக்கவுண்டன் புதூர் பகுதியில் வீடு ஒன்றை வாடகை எடுத்து லாரி ஓட்டுநர்கள் அழகுராஜா, முத்துக்குமார், சின்னக்கருப்பு, தினேஷ், வீரமணி, மனோஜ், பாண்டீஸ்வரன் ஆகிய ஏழு பேர் தங்கியுள்ளனர். நிலையில் வீட்டில் இருபது லிட்டர் பெட்ரோல் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. நள்ளிரவு ஒரு மணி அளவில் அழகுராஜா மதுபோதையில் வீட்டிலிருந்த இருபது லிட்டர் பெட்ரோலை எடுத்து உள்ளார். இதில் அறையிலிருந்த ஏழு பேருக்கும் தீப்பிடித்து உடல் முழுவதும் பலத்த காயங்கள் ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே அழகுராஜா, சின்னக்கருப்பு, முத்துக்குமார் ஆகிய மூவர் உயிரிழந்தனர். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சடித்து தீயை அணைத்தனர். மேலும் படுகாயமடைந்த பாண்டீஸ்வரன், தினேஷ், வீரமணி, மனோஜ் ஆகிய நால்வரையும் மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஈரோட்டில் தட்டச்சு நிறுவனத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. ஈரோட்டில் தட்டச்சு நிறுவனத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தட்டச்சு தேர்வுகளில் முதலிடம் பெற்றவர்களுக்கு தகுதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர். அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் தகுதி காலத்தின் பொழுது சான்றிதழ் அவசியம் என்பதால் அலுவலக ஆட்டோமேஷனில் கணினிக்கான பரீட்சை தேதி அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். கோடியாக்காடு ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் நானூற்று இருபது மனுக்கள் பெறப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்காடு ஊராட்சியில் உள்ள லயன்ஸ் கிளப் திருமண மண்டபத்தில் கோடியக்காடு கோடியக்கரை ஊராட்சி சார்பில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கு மாவட்ட வழங்கல் அலுவலர் பழனிவேல் தலைமை வகித்தார். இதில் வருவாய்த்துறை, காவல்துறை, சமூக நலத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மீன்வளத்துறை, மின்சார வாரியம் உள்ளிட்ட பதினான்கு துறை சம்பந்தமாக மனுக்கள் பெறப்பட்டது. தருமபுரியில் பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி திட்டத்தின் சார்பில் பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட முற்றிலும் எழுத படிக்க தெரியாதவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு, எண்ணறிவு மற்றும் வாழ்வியல் திறன் சார்ந்த பயிற்சிகளை வழங்க ஏதுவாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தர்மபுரி ஒன்றியத்திற்குட்பட்ட குடியிருப்புகளில் முற்றிலும் எழுத படிக்க தெரியாத இரண்டாயிரத்தி நூறு பேர் கண்டறியப்பட்டு நூற்று ஒரு தொடக்க பள்ளிகளில் உள்ள புதிய பாரத எழுத்தறிவு திட்ட மையங்களில் சேர்க்கப்பட்டனர். இவர்களுக்கு புதிய பாரத எழுத்தறிவு திட்ட மையத்தின் மூலம் ஒரு நாளைக்கு இரண்டரை மணி நேரம் என கொண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதம் வரை மொத்தம் இருநூறு மணி நேரம் அடிப்படை எழுத்தறிவு எண் அறிவு மற்றும் வாழ்வியல் திறன் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட செங்கல் தொழில் பற்றி இன்றைய தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறும் தொழில்களில் செங்கல் தொழிலும் மிகவும் முக்கியமான தொழிலாகும். இத்தொழிலில் ஏராளமான உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளிமாநில மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது மழை பெய்து வருவதனால் இத்தொழில் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் உற்பத்திக்கு குறைந்து வீடு கட்டுபவர்களுக்கு தேவைக்கேற்ப செங்கல் கிடைக்காமலும் விலையும் அதிகரித்து காணப்படுகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தை பசுமை போர்வை போர்த்தப்பட்ட மாவட்டமாக மாற்றும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வனத்துறையின் மூலம் நடப்பாண்டில் பதிமூன்று லட்சம் மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. பசுமை தமிழ்நாடு இயக்க திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் வனக்கோட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இருபது எண்ணிக்கை பல்வகை மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு நடவு செய்திட தயார் நிலையில் உள்ளது. இந்த மரக்கன்றுகள் அனைத்தும் பள்ளிகள், கல்லூரிகள், கல்வி நிறுவன வளாகங்கள், அரசு நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் நடவு செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மோதலை கொண்டு பெற்றோர்கள் தலைமை ஆசிரியர் அறையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பதினோராம் வகுப்பு மாணவர்களும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தை முடிவில் அடித்த மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடம் எழுதி வாங்கிக் கொண்டு இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதாக உறுதியளித்ததன் பேரில் முற்றுகையில் ஈடுபட்ட பெற்றோர்கள் கலைந்து சென்றனர். கூடலூர் பகுதியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் நிலப்பரப்புகள் மற்றும் சாலைகளில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளது. கூடலூர் பகுதியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் நிலப்பரப்புகள் மற்றும் சாலைகளில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதி முழுவதும் நிலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டு வருகிறது. இதேபோல் கட்டிடங்கள் மற்றும் வீடுகளில் சுவர்களும் இரண்டாக பிளந்து காணப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். போலூர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள கர்மவீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். போலூரில் கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்விற்கு காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆசை தம்பி, கிருஷ்ணமூர்த்தி, ராம்கரன், குப்புலிங்கம், வேணுகோபால், சிவாஜி, காமராஜ், சுப்பிரமணியம், காந்தி, முனீர், சவரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்த அத்திமூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் ஐயனார் திருவிழா நடைபெற்றது. ஜமுனா மரத்தூரிலிருந்து போலூர் நோக்கி அஜித்குமார் மற்றும் ஜீவா ஆகிய இருவரும் அதிவேகமாக டிராக்டர் ஓட்டிக் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அங்கிருந்து பத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதில் செம்பருத்தி என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். இதில் கலைவாணி, மஞ்சுளா, உமா, ராஜபிரியா, ஜோதி, சாந்தி, ஜெயா, சுவாதி, மஞ்சுளா, கலைவாணி ஆகியோர் படுகாயமடைந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும் கண்ணாடி இணைப்பு பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுற்றுலா தலங்களில் முக்கிய இடம் பிடித்தது கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபம் ஒன்றாகும். விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும் கண்ணாடி இணைப்பு பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. நிலையில் பாலம் அமைக்கும் பணியினை விரைந்து முடிக்க சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் மத்திய மண்டலத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டி நடைபெற்றது. திருச்சி மத்திய மண்டலத்தில் உள்ள காவல் மாவட்டங்களுக்கான பெரம்பலூர், அரியலூர், கரூர், திருச்சி மாநகரம், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் சிறப்பு பிரிவுகளில் பணியாற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டி கடந்த இரண்டு நாட்களாக திருச்சி மத்திய மண்டல காவல்துறை தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் பெரம்பலூர் மாவட்டம் நரணமங்கலம் கிராமத்தில் உள்ள காவல்துறை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் நடைபெற்றது. தருவைக்குளம் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் விளையாட்டுப் போட்டி மற்றும் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றுள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. தருவைக்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் விளையாட்டுப் போட்டி மற்றும் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றுள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தங்க நாணயங்கள் மற்றும் வெள்ளி நாணயங்கள் பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகளின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகைக்காக விண்ணப்பித்து காத்திருக்கும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனடியாக உதவித்தொகை வழங்கிடு நிலையில் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏஏஒய் ரேஷன் கார்டுகள் உடனடியாக வழங்கிடு, நூறு நாள் வேலை திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வழங்கிடுக மேலும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவையில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் பேட்டியளித்துள்ளார். கோவை தெற்கு சட்டமன்ற அலுவலகத்தில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், திமுகவினருக்கு நாற்பது எம்பிக்களை கொடுத்த மனுக்களுக்கு அவர்கள் பரிசாக மின்கட்டண உயர்வை கொடுத்திருக்கிறார்கள் என மின்கட்டண உயர்வை விமர்சித்தார். இந்த மின்கட்டண உயர்வை சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பெருமளவு பாதிக்கப்படுவதாகவும் மக்களை பாதிக்கின்ற மின்கட்டண உயர்வை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து கட்டண உயர்வை குறைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்று எம்பிக்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு தண்டனையாக மின் கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. கிட்டத்தட்ட ஐந்து சதவிகிதம் மின் கட்டண உயர்வு இருக்க போகிறது. ஏற்கனவே குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள் மின்சார கட்டண உயர்வால். சொத்து வரி, பத்திரப்பதிவு உயர்வு, கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு என்பது திரும்ப திரும்ப குறிப்பாக நடுத்தர ஏழை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்கள் மேல் சுமத்தி கொண்டிருக்கிறது. ஆறாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வரியாக கிடைக்கும் என சொல்கிறார்கள் மின்சாரத்துறைக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால், குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது. இவை மட்டுமில்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது. பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
ஏற்கனவே கடந்த வந்து உதய் மின் திட்டத்தினால தான் வந்து மின் கட்டண உயர்வுன்னு சொல்லி லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த டைம் வந்து நிதிச்சுமையினால நாங்கள் இதை ஏற்றுன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நிதிச்சுமை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு ஜிஎஸ்டி வரி வசூலில் உத்தரப்பிரதேசத்தை விட கீழாக இருக்கிறது. என்ன காரணம்? இங்கு தமிழகத்திலே நிதி நிலைமையை வந்து நாங்க திராவிட மாடல், நாங்க சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிதி விற்பனர்களை எல்லாம் வச்சு கமிட்டி போடுறோம் அப்படின்னு முதல் பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இதுவரைக்கும் அந்த சர்வதேச முக்கியஸ்தர்கள், நிதி விற்பனர்கள் அவங்க என்ன இந்த அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்படி இருக்கு. அதாவது தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு. இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்குறது மட்டும் இல்ல, இன்றைக்கு அதிகமான மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை என்பது இன்று மக்கள் தனியாக வீடு கட்டுவதை விட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏனென்றால் அது பட்ஜெட்டு பிளஸ் நம்மளுக்கும் லேண்ட் சேவ் ஆகுது. ஆனால் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி கொண்டிருக்கிற மீது கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான வரி வந்து அதில் விதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் இந்த அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. இவர்கள் எது செய்தாலும் அதற்கு பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறது வாடிக்கை.
கிருஷ்ணகிரி அருகே உள்ள இருளர் பழங்குடி மக்களுக்கு ஜாதி சான்றுகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலப்பட்டி உள்வட்டத்தைச் சேர்ந்த ஆலப்பட்டி, பலராப்பள்ளி, வெலகல்லி, சிக்கப்புவத்தி ஆகிய நான்கு ஊராட்சிக்கு கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் ஆலப்பட்டி சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் வருவாய்த்துறை, வேளாண் துறை, கல்வித்துறை, மின்வாரியத்துறை, வேலைவாய்ப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை வாரியாக உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் தனித்தனியாக முகாம் அமைக்கப்பட்டு உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்க கோரி மாவட்ட ஆட்சியிடம் கோரிக்கை மனுவினை அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வேலை வழங்கும் வகையில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி வழங்கி முன்னூற்று பத்தொன்பது ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பங்களில் குடும்ப அட்டைகளுக்கு முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து கோரிக்கைகள் அடங்கிய மனுவை மாவட்ட ஆட்சியிடம் வழங்கினர். கோவையில் சிறுவாணி அணை நீர்மட்டம் முப்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு அடியாக உயர்ந்துள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதால் அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதற்கிடையே அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. எனவே அணைக்கு வரும் தண்ணீர் அளவு சற்று அதிகரித்துள்ளது. தேவக்கோட்டை அருகே பதினாறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேவக்கோட்டை அருகே நாச்சாங்குளம் கிராமத்தை சேர்ந்த சதீஷ் இவர் விறகு வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினாறு வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது குறித்து சிறுமியின் தாய் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கை விசாரித்த போக்சோ நீதிமன்றம் குற்றவாளி சதீஷுக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதமும், கடத்தி சென்றதற்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதித்து மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கேரள தமிழக எல்லைப் பகுதிகளில் பெய்து வரும் சாரல் மழை காரணமாக நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இப்பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் தடுப்பணை நீர்வீழ்ச்சி பகுதியில் இறங்கவும் குளிக்கவும் அனுமதி மறுத்து திருப்பி அனுப்பப்பட்டனர். இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். காரைக்குடியில் தனியார் துணிக்கடையில் ஆடி தள்ளுபடி விற்பனையில் பட்டு சேலை வாங்க பெண்கள் குவிந்துள்ளனர். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் அதிகாலை முதல் விற்பனை துவங்கியவுடன் உள்ளே சென்று ஆர்வத்துடன் பட்டு சேலைகளை எடுத்து வருகின்றனர். இங்கு பட்டு சேலைகள் பத்து சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனையில் விற்பனை செய்யப்படுவதால் ஏராளமான பெண்கள் பட்டு சேலை வாங்கி வருகின்றனர்.
காவிரி ஆற்றில் குறும்பு அமைக்கும் திட்டப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென காட்டுப்புத்தூர் வாய்க்கால் பாசன விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே காவிரி ஆற்று பகுதியில் குறும்பு அமைக்கும் பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த குறும்பு அமைப்பதால் காட்டுப்புத்தூர், பெரிய பள்ளிப்பாளையம், சின்ன பள்ளிப்பாளையம், உன்னியூர், நத்தம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பயன்பெறுவர் எனவும் இப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் காட்டுப்புத்தூர் பகுதி விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். பல்வேறு நிகழ்ச்சிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.